இறை அருள் நிறை தவழ்ந்து நிற்கும் நல் பிரம்ம முகூர்த்த வேளைதனில் ஆதிசிவ சூட்சம நூலினில் அவ்வை வந்தமர்ந்தோம் சித்தனே. நூலை கண்டவனே இறையை நூலாய் கொண்டவனே, கண்டவனும் கொண்டவனும் ஒரு நிலையாய் வந்து நிற்க அந்நிலையில் நிற்கும் உமக்கு அவ்வை யாம் நல் பிரம்ம முகூர்த்த நித்திய ஆசிகள் வழங்குகின்றோம் சித்தனே. இறை அருளினை உரைநிலையாய்ப் பெற்ற சபையில் உரைநிலை கண்டு இறை உரைநிலை கண்டு அத்தலமதிலிருந்து ஆசிகள் கூறும் அதிசயம் நிகழ்த்தும் நிகழ்வுதனை தன் உள்நிலை உளநிலையில் கொண்டோர் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். சித்தனை சிவமாய் அகத்தியமாய் நூலாய் கண்டவனுக்கு அந்நூலை இறை அருள் அனுக்கிரக ஆற்றல்தனை அந்நூலை இறை அருள் அனுக்கிரக ஆற்றல்தனை பெற்ற சீடன் உமை பெற்ற சீடனுக்கு அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். தடம் மாறியிருந்த பொழுதும் தளம் மாறா நிலைதனில் அமர்ந்த அத்தளமதை பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை தலமாக மாற்றி அவ்வை யாம் ஆதி இறை நூலில் அமர்ந்து ஆசி பகிர்கின்றோம் சித்தனே. நல் ஏகாதசி பெரும் திருநாள் கண்டு அத்திருநாளின் சுவடுமாறா நிலைதனில் சூட்சமமாய் அமர்ந்து சித்தனோடு பரந்தாமன் இறைநூல் தாங்கும் சீடனோடு அமர்ந்திருந்து சற்சங்க நிகழ்வு நடத்தியதைக் கண்டாய் சித்தனே. அந்நிகழ்வே பெருமகா சூட்சம நிகழ்வென்றும் அவ்வை உணர்த்தி அச்சூட்சமத்தை உணர்கின்ற சீடர்கள் யாவரும் பிரபஞ்ச மகாசபையின் உன்னத சீடர்கள் என்று அவ்வை உரைக்கின்றோம்.
வரும் எதிர் திருநாள் ஆசியாம் வாசி பெருநாள் ஆசிதனையும் சித்தனுக்கு உளதாக்கி சீடர்களின் தளதாக்கி அவ்வை நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். அருள் நிறை இறை மங்கள சுப பிரம்ம முகூர்த்த நல் வேலைதனில் சித்தனே. சிவமயம் காணும் தலங்களுக்கெல்லாம் சிவசூட்சம நூல்மயம் கண்டு திரும்பும் அற்புத ஆற்றல்தனை பெற்ற சீடனை பெற்ற சித்தனே. அவன் கண்ட தலங்களில் எல்லாம் உமை கண்டான். உமக்குள் அகத்தியம் இருந்து அச்சாய் நிலையில் அவன் கண்ட அத்தந்தையாரின் நிழலில் உமை கண்டான் என்று உணர்த்துகின்றோம் அவ்வை. சென்ற தலங்களிலெல்லாம் ஆற்றல் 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 எனும் சொல்லுக்கு சொந்த நிலையாய் பிரபஞ்சமதில் உலவி வரும் அற்புத இறை யோகி, உன்னத சிவயோகி, சிவப்பிரபஞ்ச ஆற்றலை தன்னகம் வைத்திருக்கும் தமிழ் யோகி, ஆற்றல் கொண்ட பெருமகா யோகி அகத்திய முனிவனுடைய அற்புதமான காட்சிகளையும் நாமத்தையும் காட்சி கண்டு நாமத்தினை உரைத்த கோலம் கண்டோம் அவ்வை வாழ்த்துகின்றோம் சித்தனே. இதுகாரும் இதுநல் சீடர்களாய் வரும் பிரபஞ்ச மகாசபை இனி வரும் எதிர்காலங்களில் திகழும் என்று அவ்வை நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். இறை சபையில், இறை மகா பிரபஞ்ச சபையில் அகத்தியன் முன்பாய் அமர்ந்திருக்கும் அத்துணை சீடர்களும் ஒரு நிலை கண்டவர்கள். அதில் மேல்நிலை கீழ்நிலை அல்ல. உணர்வென்பது ஒரு நிலையாய் அமைகின்ற பொழுது அவர்கள் யாவரும் அகத்தியன் முன்பாய் ஒரு நிலை முதன்மை நிலை என்று அவ்வை உணர்த்துகின்றோம். அது பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபைக்கு மட்டும் சொந்தமல்ல. அதுகாரும் அதிலிருந்து ஆற்றலாய் சீடர்கள் உருவெடுத்து ஆங்காங்கு தளிரெடுத்திருக்கும் அற்புதமான விருட்சமாக வளர இருக்கும் கிளை சபைகளில் இருக்கும் அத்துணை சீடர்களுக்கும் அதே நிலை என்று அவ்வை உணர்த்துகின்றோம். ஒரு நிலை அதிமகா பெரும் சிவநிலை காணும் சீடர்கள் சித்தர்களாக வளம் வருவதற்குரிய முயற்சிதனில் ஈடுபட்டு தன்னை பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புதமான ஆற்றலுக்குள் தன்னை உட்செலுத்தி அமர்ந்து தவம் ஏற்றுகின்ற நிலை கடைபிடிக்க வேண்டுமே தவிர எத்தகைய உயர்நிலை தாழ்நிலை என்ற நிலைக்கு செல்ல எத்தனிக்க இயல வேண்டாம் என்று அவ்வை யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம் சித்தனே. இது இறை மகா பெரும் பிரபஞ்ச மகா சபை.
ஈரேழு 14 லோகங்களிலும் இது போன்ற சபை எங்கும் அமைந்ததல்ல என்று அகத்திய பெருமானும் சித்தர் பெருமக்களும் சிவமும் திருமுருகப் பெருமானும் பரந்தாமனும் உரைக்கின்ற ஆசிகளை கேட்கின்ற அந்நிலை உரைக்காத செவிகளுக்கு எட்டாத சீடர்களுக்கு அவ்வை யாம் கூறுகின்றோம் நற்பிரம்ம முகூர்த்த வேளைதனில். இவ்வுரையே அவ்வை யாம் ஆற்றும், இவ்வுரையே அகத்தியன் உள்ளிருந்து ஆற்றும் அற்புதமான அருள் நிறை இறை உபதேச இறுதி உரையாகும் சித்தனே. யாம் உரைத்த உரைகளுக்குள் இருக்கும் சூட்சமத்தை உணர்வு நிலை கண்ட சீடர்களே அருட்பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய உயர் உன்னத சீடர்கள் என்று அவ்வை உணர்த்துகின்றோம். இச்சபை போலெங்கும் இல்லை எனும் நிலை கண்டவர்கள் உள்ளிருக்கும் நிலை உயர் நிலையாய் வளர வேண்டும். தன்னோடு இணைந்தோர் சான்றோர்கள் அமர்ந்தோர்களை அகத்தியன் முன்பாக இருக்கும் அத்துணை சீடர்களும் ஒரு நிலை கண்ட சீடர்களே என்னும் நிலைக்கு சென்று பிரபஞ்ச மகா சபையில் வலம் வர அவ்வையாம் நல் நித்திய ஆசிகளை அருட்பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் யாவருக்கும் வழங்கி அவ்வையமர்ந்த ஆசி கூறும் இத்தலம் பிரபஞ்ச மகாசபை இல் சபை தலமாய் அமைந்த பொழுதும் இது சிவசூட்சம நூல் அமர்ந்த தலமாக இத்தலமதை மாற்றிய கணம் இது பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை சிவகூரை தலம் என்றவ்வை உணர்த்துகின்றோம் சித்தனே சீடர்களே. இறைமகா அருள் திரிபுர சுந்தரியினுடைய பால திரிபுர சுந்தரியினுடைய அனுக்கிரகம் பெற்ற அற்புதமான சித்தனது சீடனது மகவாய் அமர்ந்து அமர்ந்து பிரபஞ்ச மகாசபையின் முதன்மை சீடனாய் வலம் வரும் சிவமகா ராஜன் என்னும் அற்புத சீடனது இல் ஆளுக்கும் சீடனது அற்புதமான ஆற்றல்தனை தாங்கி நிற்கும் அக்குணவதிக்கும் அவ்வை நல்ல ஆசிகள் வழங்கி இத்தலம் போல் உயர்நிலை தலம் எத்தலமும் அமைய வேண்டும் என்று அவ்வை யாம் விளக்குகின்றோம் நல்ல ஆசியிலிருந்து. உயர்க வளர்க பிரபஞ்ச மகா சபையினுடைய அருள் அனுக்கிரக ஆற்றல் தவநிலை பெருமகா சிவநிலை என்றும் அவ்வை ஆசி வழங்கி இத்தலத்தில் அமர்ந்த சீடன் இல்லால் மழலைக்கும் ஆசி வழங்கி சித்தன் சீடர்கள் யாவருக்கும் சிவமகா வாலை சித்தனாய் அமர்ந்து பிரம்ம முகூர்த்த நல் வேலைதனில் வழங்கும் சுப அனுக்கிரக ஆசி என்ற அவ்வை உணர்த்தி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் சித்தனே.